கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் கோலயமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பார்த்தீங்கன்னா இன்றைய விதை நாளை விருட்சத்திலிருந்து வரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உருவாக்குற தானிய கூடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அச்சய பாத்திரம்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த செயலை வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் எல்லாருக்கும். இதை வாங்குறவங்க எல்லாரும் இதை பொருத்தி ஒரு போட்டோ எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். இப்போ யார் வேணும்னு வாங்கிக்கிறாலும் அவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, நம்ம விசிட்டிங் கார்டு கொடுப்பாங்க. அந்த விசிட்டிங் கார்டில் நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் டீட்டெயில் எல்லாமே இருக்கும், அதை பார்க்கலாம். உங்களுக்கு நன்கொடை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் அதில் நன்கொடை கொடுங்க, சரிங்களா? ஏன்னா இது நான் காசுன்னு நம்ம சொல்லிட்டோம்னா இந்த ஒரு பொருளை நம்ம பயன்படுத்துறோட தன்மை குறையும். இது குறையக்கூடாது. ஃப்ரீன்னா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். ஏன்னா அன்பையே போதிச்ச ஒரு வள்ளலாரு. இப்போ நம்ம அந்த அன்புன்ற ஒரு செயலை இப்போ நம்ம உணவு கொடுக்குறோம். நம்ம உணவுக்கு யாரும் காசு வாங்குறோமா? ஏன் வாங்கல யாரும்? யோசனை பண்ணி பாருங்களேன். அதே போல இதுவும் உணவு தான். இந்த ஒரு ஜீவராசிக்கு நம்ம உணவு கொடுக்கறது உணவு தான், நம்மளுக்கு உணவு கொடுக்குறோம். உணவுக்கு எப்படி காசு வாங்கணும், அந்த மாதிரி இந்த பொருளுக்கு எதுக்குமே காசு நிர்ணயிக்க மாட்டோம். நீங்க உங்களால விருப்பப்பட்டா நம்ம ட்ரஸ்டோட அக்கௌண்ட்டுக்கு நீங்க போடலாம். நம்ம யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய விஷயம் பண்றோம். நம்ம பறவைங்களுக்கு தானிய கூடு வைக்கிறது, நீர் கிண்ணம் வைக்கிறது, தங்கத்துக்கு வீடு வைக்கிறது, தெருவோரத்துல நாய்களுக்கு உணவு வைக்கிறது, மனிதர்களுக்கு கஞ்சி ஊத்துறோம், மூலிகை கஞ்சி ஊத்துறோம். ஒரு கிட்டத்தட்ட வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 700, ஒரு 1500 பேருக்கு மூலிகை கஞ்சி ஊத்துறோம். ஒரு 3-4 ஹாஸ்பிட்டல்ல மளிகை பொருள் கொடுக்கறது, மாதத்துக்கு ஒரு மனிதர்களுக்கு உணவு கொடுக்கறது, நிறைய விஷயம் பண்றோம். இந்த செயல் எல்லாமே இதை ஸ்டார்ட் பண்ணி செய்ய ஆரம்பிச்சு நாங்கள் நிகழ்வு. பறவைங்க தண்ணி இல்லாம இறந்து போகுதுன்னு சொல்லிட்டு நாங்க தண்ணி வைக்கணும்னு ஆரம்பிச்சோம் 2017ல. அந்த செயலோட ஒரு பெரிய மாற்றம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 செயல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பழங்குடிகளுக்கு போய் மளிகை பொருள் கொடுப்போம். அங்க பாத்தீங்கன்னா ஒரு 50 குடும்பத்துக்கு மளிகை பொருள், இந்த படிக்கிற பசங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கூலுக்கு தேவையான எல்லா பொருளும் கொடுப்போம். என்னென்ன பாத்திரம் என்ன முடியும் நல்லா பண்ணுவோம். நம்ம இடத்துல இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் அந்த மாதிரி போகும். சாத்தியப்படுனா சாத்தியப்படுது. அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நம்ம எந்த அளவுக்கு டீப்பா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால நிறைய விஷயத்தை செய்ய முடியும். ஏன்னா அன்பை கொண்டு இந்த உடலையே ஒளியா மாத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம எல்லாரும் இணைஞ்சு அன்பை நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா இந்த செயல்லாம் ரொம்ப சின்ன விஷயம். நான் இன்னைக்கு 50 எடுத்துன்னு வந்திருக்கிறேன். எல்லாரும் ஒத்துழைச்சுன்னா நான் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு மாசம் வரும்போது 200 300 எல்லாரும் கொடுக்க முடியும். எல்லாரும் எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஜீவராசி சாப்பிடறத நம்ம பார்க்கும் போது பெரிய ஆனந்தம் வரும். இந்த ஆனந்தம் தான் நம்மளுக்குள்ள ஒரு அறிவு விளக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உயிர் வலிய உன் வலியா நீ எண்ணும் போது மட்டும்தான் உன் ஆன்ம லாபத்தை நீ பெற முடியும். அது ஒன்னே ஒரு சாதனம்னு சொன்னாரு. அந்த சாதனத்தை நாங்க தெரிஞ்சோ தெரியாம செய்ய ஆரம்பிச்சு ஒரு பெரிய அறிவு பெற்று வந்தோம். என் கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் கூட்டிட்டு வந்தாங்க வடலூருக்கு. இது மாசம் மாசம் இந்த நிகழ்வு நடக்குது. இது சாத்தியமானு பாருங்க. இப்ப நாங்க இருந்த இடத்துக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. நாங்க எல்லாரும் அந்த ஒரு 7-8 வருஷம் 10 8 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நார்மலா வாழ்ந்தாங்க. ட்ரிங்க்ஸ் பண்றது, மாமிசம் அதெல்லாம். ஒரு ஜீவராசிக்கு தண்ணி இல்லாம இறந்து போதுன்ற ஒரு விஷயத்தை பார்த்து அதுக்கோசம் நாங்க ஆரம்பிச்சு இன்னைக்கு நாங்க எல்லா பழக்கத்தையும் விட்டு ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள போய் நம்ம யாருன்ற ஒரு பெரிய புரிதல வந்துச்சு.
வள்ளலார் சொன்னாரு, தயவு தான் என்னை ஏறாத நிலைமிசை மேல் ஏத்தின்னு சொன்னாரு. அந்த தயவு இருந்தா என்ன நடக்கும்ன்றது அவர் அனுபவிச்சு உடலையே மாற்றமாக்கி ஒரு பெரிய விஷயத்தை வெளிப்படுத்திட்டு போயிட்டாரு. நம்மள எல்லாரையும் அந்த மாதிரி பண்ண சொல்றாரு. ஏன்னா அதை செஞ்சாதான் நமக்குள்ள மாற்றம் வரும். ஏன்னா இங்க எவ்வளவு வலி இருக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். உடம்பு எங்க இருக்கும்போது உங்களுக்கு பெருசா தெரியாது. அந்த முதுமை கிட்ட போக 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 அப்ப நம்ம பேசுற வார்த்தைகள் நம்ம எல்லாமே மாறும். அந்த மாற்றம் நம்மளுக்கு வரக்கூடாது, அது நிகழக்கூடாதுன்னா நம்ம இளமையில இருக்கும்போது நம்ம கருணையான செயலை ரொம்ப டீப்பா செய்யணும். அந்த கருணையை எந்த அளவுக்கு நம்ம செய்யறோம், பிறருக்கு எப்படி அதை நம்ம கொடுக்குறோம். ஏன்னா பிறருன்றது ஒரு விஷயமும் நம்மன்றது ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப இந்த பிறருன்ற ஒரு விஷயத்துக்கிட்ட நம்ம எவ்வளவு மூவ் பண்ணி போறோம், எவ்வளவு கிட்ட நெருங்குறோம். ஏன்னா சாதனை அப்படின்னா அது கருணை தான் சாதனை. அந்த சாதனை மீறி வேற சாதனை இருக்குதுன்னா அந்த சாதனையோட சிறிய சிறிய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். எல்லாத்தையும் நீ ஒட்டுமொத்தமா புரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும்னா அன்புன்ற ஒரு சாதனைக்குள்ள போகும்போது மட்டும்தான் அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்புன்றது அனைத்தையும் அடக்கி வச்ச ஒரு பொருள். இதை வந்து எல்லா ஞானிகளும் சொல்லிக்கிறாங்க. எல்லா ஞானிகளும் எதை பத்தி பேசினாலும் கடைசியில அன்பு தான் போதும். ஆனா இருக்கிற வள்ளலார் வந்து நம்ம எல்லாத்தையும் அவர் செஞ்சு யோகம் பண்ணிருக்காரு, தவம் பண்ணிருக்காரு, தியானம் பண்ணிருக்காரு, பக்தி எல்லாம் பண்ணிருக்காரு. ஆனா இறுதியில ஒரே வார்த்தை சொன்னாரு, என்ன யாராவது நிலைமை தயவு தான்றாரு. அப்ப நம்மளுக்கு ஆரம்ப பாடம் தயவு தான். நம்ம தயவை கொண்டு போகும்போது மட்டும்தான் அவர் எட்டி அந்த நிலையை நம்ம எட்டுறதுக்கான வழி ஈஸியா இருக்கும். அந்த மாற்றத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும்னு சொல்ல முடியும். ஏன்னா இங்க நம்மளால முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. இது நம்ம நடக்குமா? நடக்கும்னு முதல்ல நம்பணும். அதை நம்பணும்னா இந்த செயலை செய்யணும். இந்த மாதிரி அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நம்ம எந்த அளவுக்கு டீப்பா போறோமோ அவர் சொன்ன மாற்றம் நடக்குமா நடக்கணும்னு சொல்ல முடியும். அது கட்டாயம் சாத்தியப்படும் சொல்ல முடியும். ஏன்னா அந்த செயலை செஞ்சு அந்த அறிவையும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கிறோம். இந்த 8 வருஷம் பயணத்துல இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்கோசரம் நீங்க சித்தி வளாகத்துல எந்த ஒரு தெளிவுமே இல்லாத புரிதல் இல்லாம இந்த 8 வருஷத்துக்கு மேல தான் நீங்க சித்தி வளாகத்துல மைக் பிடிச்சு நான் பேசுறேன். இது காரணம் என்னன்னா இந்த செயல் தான். அன்புன்ற செயலு அந்த சராசரத்தையே கடக்க வைக்கும். இப்ப இந்த சித்தி வளாகத்துல வரைக்கிறது பெரிய பிரமாதம் கிடையாது. இது நீங்க எல்லாருமே இதை வாங்கி பயன்படுத்தணும். எல்லாருக்குள்ளேயும் அன்பை விதைக்கிற வேலை நம்ம எல்லாரும் பண்ணணும். நம்ம அன்பை செய்யணும், அன்பை பிறருக்கு விதைக்கணும். அதுக்கான வேலையை பண்ணணும். நாங்க செஞ்சு அறியப்பட்டுட்டோம். இது பிறருக்கு நம்ம கொடுத்து இதை செயலை இப்ப நீங்க பார்த்து நீங்க எல்லாரும் செய்யலாம். எல்லாரும் செஞ்சு நீங்க எல்லாரும் கொடுக்கலாம். இல்ல இதை வச்சு நீங்க சரியா பராமரிக்கலாம். இதை செய்யும் போது நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சிறிய வயதுல நம்ம போதிக்க வேண்டிய ஒரே விஷயம் வந்து அன்பு தான். இங்க சிறிய வயதுல நம்ம யாரும் அன்பை போதிக்கல. இந்த சொசைட்டில இந்த சூழல்ல வாழ்ற விஷயத்த நம்ம போதிக்கிறோம். இப்படி இருப்பா, இப்படி கூடாது பாருங்க. அன்புன்ற ஒரு விஷயத்தை போதிச்சா அதுல வர அறிவு தான் சரியான அறிவு, தெளிவான அறிவு, ஒரு நித்தியமான அறிவுன்னு நான் சொல்லலாம். இது எல்லாமே இந்த இடத்துக்கு சூழலுக்கான அறிவு தான் இருக்கும். அந்த அறிவை கொண்டு நம்ம வாழ்றதுனால தான் இதெல்லாம் நமக்கு, இது எனக்கு, என் வீடு, என் குடும்பம், என் குழந்தை அப்படின்ற சுயநலத்துல நம்மளோட எண்ணங்கள் போகுது. நீ பொது நலத்துக்குள்ள போக மாட்டோம். எல்லாமே நம்ம தான்ன்ற எண்ணத்துக்குள்ள நம்ம போக மாட்டோம். எல்லாமே நம்ம தான் நம்ம புரிஞ்சுக்கணும்னா பிறர்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு நம்ம அன்பை காட்டுறோமோ அதை பொறுத்த மதிப்பு. ஏன்னா நம்ம எது நன்மையை தீமையும் பிறர் நம்மளுக்கு கொடுக்க முடியாது. எதாலும் நமக்கு நம்ம தான் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம நன்மையை எந்த அளவுக்கு கொடுப்போம், அன்பை நம்ம எந்த அளவுக்கு வளர்த்துற நம்ம பார்ப்போம், பிறருக்கு எப்படி நம்ம அதை புரிய வைப்போம். இங்க வந்து நம்ம எல்லாரும் பாடத்தை கத்துக்க வந்துக்கிறோம். ஆனா கத்து கொடுக்க வந்துக்கிறோம், நம்ம கத்துக்கணும்.
எதுவாயினும் எந்த செயல் செஞ்சாலும் நான் கத்துக்கணும், பிறருக்கும் நான் கத்துக் கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை டீப்பா நம்ம செய்யணும்னு போகும்போது தான் இந்த பேரறிவு நம்ம பெற முடியும். அந்த பேரறிவை பெற்றதுனாலேயே இப்ப நாங்க வந்து இப்ப இந்த தானிய கூடை வந்து நாங்க எல்லாரும் ஃப்ரீயா கொடுக்குறோம். நீங்க எல்லாரும் இதை வாங்கி பயன்படுத்தணும். நம்மளோட விசிட்டிங் கார்டு இருக்குது, நம்ம விசிட்டிங் கார்டை கொடுக்குறோம். அதுல யூடியூப் சேனல் இருக்குது, நாங்க என்னென்ன செயல் செய்யறோம், செயல் எப்படி செய்யணும்னு போட்டிருப்போம், செயலை செஞ்சு அதோட அனுபவம் என்னன்னு போட்டிருப்போம். நிறைய கேள்விக்கான பதில் எல்லாம் அதுக்குள்ள இருக்கும். ஏன்னா இந்த செயலை செஞ்சு அந்த அறிவு பெறணும். செஞ்சு அறிவு வந்திருக்குது, அதுக்கான விளக்கம் உரியா நிறைய ஸ்பீச் பேசிருக்கோம், அதெல்லாம் நீங்க கேட்கலாம். சொல்றது புரியல. ரெண்டாவது, நீங்க எல்லாரும் வாட்ஸ்அப் நம்பரை வாங்கி நீங்க மாட்டுறதை உங்களுக்கு புகைப்படம் எடுத்து போட்டீங்கன்னா, இப்ப நீங்க மாட்டிட்டு ஒருத்தர் மாட்டாம இருந்தா அந்த போட்டோ போட்டா அவர் பாப்பாரு, வாங்க நானும் மாட்டணும்ல, ஒரு எண்ணம் வரும். ரெண்டாவது, இப்ப நான் ஃப்ரீயா கொடுக்கும்போது ஒரு கட்டாயத்தை உங்களுக்குள்ள நான் நிறுத்தணும். இப்ப நான் காசு வாங்கிட்டு வச்சீங்கன்னா அது உங்க பொருள், நான் ஃப்ரீயா கொடுக்கும்போது என் பொருள் தான், இது எங்க போனாலும் சுத்தி சுத்தி என் பேர் தான் சொல்லும். ஆனா நீங்க செஞ்சீங்கன்னா, அந்த செயலை செய்யும் போது அந்த செயலை செஞ்சீங்கன்னா தான் அது உங்க பேர் சொல்லும். உண்மைதானே? இந்த கட்டாயத்தை நம்ம உருவாக்குறதுன்னா அன்புன்ற ஒரு விஷயத்தை கட்டாயமா கொடுக்கணும், அதை அன்பா கொடுக்கணும், அதை ஃப்ரீயா தான் கொடுக்கணும். அதுக்கோசரம் இந்த செயல் செய்யறோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளைன்னு ஒரு பெரிய அன்புன்ற ஒரு விஷயத்தை பெருசா போதிக்கணுன்றதுக்கோசம், எல்லாருக்கும் போய் சேர்க்கறதுக்கோசம் இந்த நாங்க நிகழ்வு செய்றோம். இது உங்களோட எல்லாரோட ஆதரவும் வேணும். நீங்க எல்லாரும் இதை வாங்கி பயன்படுத்தணும். எல்லாரும் வாட்ஸ்அப் நம்பர்ல எல்லாரும் செய்து அன்பை வளர்த்தா இங்க நடக்கிற அனைத்து விதமான துன்பத்துக்கும் நம்மளுக்கு விடிவு கிடைக்கும். விடிவு கிடைக்கணும். நம்ம எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போகணும்னு வள்ளலார் சொன்னாரு. அந்த நிகழ்வு நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள ரொம்ப ஆழ்ந்து போகணும்.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் மாதந்தோறும் பூச தினத்தை முன்னிட்டு பல்வேறு அன்பர்களுடன் சிறப்பு பேருந்தில் வடலூர் அருட்பயணம் மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் இந்த மாதமும் நேற்றைய தினம் சிறப்பு பேருந்தில் வடலூர் அருட்பயணம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த அருட்பயணத்தில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது நமது அறக்கட்டளை மூலமாக சித்தி வளாகம் வந்த அன்பர்களுக்கு நமது அறக்கட்டளை அன்பர்கள் பறவைகளுக்கான விதைமணி கூடுகளை வழங்குகின்றனர். அதற்கான காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நேற்றைய தினம் சுமார் 50 நபர்களுக்கு இந்த விதைமணி கூடுகள் நமது அறக்கட்டளை மூலமாக இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த நேரத்தில் இந்த உயிரிரக்க நிகழ்விற்கு, அதாவது இந்த பறவைகளுக்கான விதைமணி கூடுகளை இலவசமாக வழங்க உதவிய, பணமாகவும் பொருளாகவும் கொடுத்து உதவிய அனைத்து அன்பர்களுக்கும் இன்றைய விதை நாளை விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இதற்கு உடலுழைப்பு நல்கிய நமது அறக்கட்டளை அன்பர்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த சித்தி வளாகத்தில் இதுவரை பல்வேறு உயிரிரக்க செயல்கள் நடந்திருக்கும். மூலிகை கஞ்சி வழங்கியிருப்பார்கள், உணவு வழங்கியிருப்பார்கள்.
ஆனால் ஒரு வாயில்லா ஜீவராசிக்கு பறவைகளுக்கான ஒரு பொருளாக, ஒரு விதைமணி கூடாக என்பது வழங்குவது என்பது நமது அறக்கட்டளை மூலமாக நடைபெறும் ஒரு புதிய முன்னெடுப்பாகும். இன்று கருணை அன்பை பயிற்றுவிப்பதற்கு ஒரு கல்லூரியோ இல்லை அதற்கான ஒரு பயிற்சி பட்டறையோ இந்த உலகில் கிடையாது. ஆனால் நமது அறக்கட்டளையில் பல்வேறு விதமான உயிரிரக்க செயல்கள் செய்து அதை உலகிற்கு ஒரு பயிற்சியாக, ஒரு கல்வியாக பயிற்றுவிக்க வேண்டும் என்பது நமது அறக்கட்டளையின் முக்கியமான நோக்கமாகும். நமது அறக்கட்டளையில் ஆரம்பத்தில் பறவைகளுக்கு நீர்க்கிண்ணங்கள் வைத்து ஆரம்பித்த இந்த செயல்களானது இன்று கிட்டத்தட்ட ஒரு 10-12 செயல்கள் நாம் அறக்கட்டளையின் மூலமாக பல்வேறு கோணங்களில் பல்வேறு உயிர்களுக்கு நாம் செய்து வருகின்றோம். வாயில்லா ஜீவராசிகள் முதல் பல்வேறு மனிதர்கள் வரை அனைத்து தரப்பினரும் நமது அறக்கட்டளையின் உயிரிரக்க செயல்களால் பயனடைவது மட்டுமின்றி அந்த அன்பு கருணையை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் ஒரு நிறுவனமாக நமது அறக்கட்டளை திகழ்கிறது. நமக்கு பொதுவாக ஒரு செயல் நடக்கணும், செயல் செய்யணும் அப்படின்னு நினைக்கும்போது ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன் தான் தேவை, அதுக்கப்புறம் தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே ஃபஸ்ட்டு நம்ம செயல் செய்யும்போது தான் அதுக்கான மோட்டிவேஷனே கிடைக்கிது. ஸோ எந்த செயலையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் தானாக மோட்டிவேஷன் அடைந்து அப்புறம் நம்ம தொடர்ந்து அந்த செயலை செய்ய ஆரம்பிப்போம். அதுபோல் தான் இந்த உயிரிறக்க கருவிகளை, இந்த உயிரிறக்க சாதனங்களை நம்ம பொதுமக்களுக்கு வழங்கினதுக்கு முதல் நோக்கம், இப்போ நம்ம அதை வாங்கி அவங்க வைக்கும்போது அவங்க தன்னை அறியாமல் அதை வந்து செய்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. அதனால் ஏற்கனவே அவங்க உயிரிறக்க செயல்கள் செய்து பழக்கம் இல்லைனாலும் அவங்க அதை செய்கிறதுக்கான மோட்டிவேஷன் எதிர்பார்க்காம இப்போ ஆல்ரெடி ஒரு சாதனம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே அதை செய்யும்போது அவங்க அந்த சிறு செயலாக அதை ஸ்டார்ட் பண்ணும்போது நாளடைவில் அது பெரிய செயலாக உருவாகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. எனவே இந்த உயிரிறக்க சாதனங்களை அனைவரும் வாங்கி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அங்கே இந்த உயிரிறக்க சாதனங்களை கொடுக்க ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே அனைத்து விதமான மக்களும் அதை வாங்கி சென்றாங்க. மேலும் அவற்றில் சில மக்கள் வந்து நமக்கு இப்போ அவங்க வைத்து பராமரிப்பதை நமக்கு ஃபோட்டோவும் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இது போன்று இந்த உயிரிறக்க சாதனங்களை இன்னும் பல நபர்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கும் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து துணை நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் மாதம் ஒரு முறையே நடக்கும் இந்த வடலூர் அருட்பயணத்தில் கலந்து கொண்டு இது போன்ற நிகழ்வில் கலந்து கொண்டும் இதற்கு துணை நின்றும் அந்த அன்பு கருணையை தங்கள் வாழ்வின் ஒரு முக்கியமான பகுதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது அறக்கட்டளையின் நோக்கமாகும். நாம் நமது அறக்கட்டளை மூலமாக வாயில்லா ஜீவராசிகள் முதல் மனிதர்கள் வரை பல்வேறு உயிரிறக்க செயல்கள் செய்கின்றோம் என்று கூறியிருந்தோம். அந்த உயிரிறக்க செயல்கள் பற்றிய பல்வேறு தகவல்களுக்கு நமது ஒளிதேகம் சேனலை பின்தொடருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அன்பு கருணையை பற்றிய சொற்பொழிவுகளை கேட்பதற்கும் மற்றும் உயிரிரக்கத்தின் பல்வேறு பரிமாணங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் நமது எட்டர்னல் யூனிவர்சல் தாட்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.